அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு யாருக்கென்றால், வருகிற மே பதினெட்டுக்கு தேசிய தலைவர் அவர்களுக்கு படம் வச்சு அஞ்சலி செய்ய போறதாக இங்கே கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்கணும். அதுலேயும் வந்து பதினேழு அவர் வீரச்சாவோ இல்லை பதினெட்டு வீரச்சாவோன்றதை வந்து வாக்கெடுப்பு நடத்துவோம் என்ற செய்திகளும் கிடைச்சிருக்குது. இப்படியான பரபரப்பான செய்திகள் இங்கே புலம்பெயர் நாடுகளில் போய்கொண்டிருக்குது. இதுல வந்து நான் இதில் சொல்லக்கூடிய விடயம் வந்து அந்த தேசிய தலைவர் என்பதை வந்து கையில் எடுக்கிறவ அல்லது அவருக்கு அஞ்சலி செலுத்த போறோம் என்று சொல்லி கிளம்பி இருக்கிறவைக்கானதுதான் இந்த அவைக்குரிய கேள்வி ஒன்றை முன்வைக்கிறான். இன்றைக்கு விடுதலை போராட்டத்தின் ஒரு குறியீடாக இருக்கிறவர் வந்து தேசிய தலைவர். இன்றைக்கு அவர்தான் இந்த உலகத்தில நான் உட்பட நீங்கள் தலைவருக்கு படம் வைக்க போறோன்று வலிக்கிறாக்களும் அல்லது தலைவற்ற மகள் இருக்குன்னு சொல்லி கிளம்புற ஆக்களுக்கும் ஒரு குறியீடாக ஒரு அடையாளமாக எங்களுக்கு அடையாளத்தை தந்தவர் வந்து அவர். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு அந்த தேசிய தலைவர் காட்டிய வழியில வந்து இன்றைக்கு எங்கட தமிழீழம் என்ற விடுதலை போராட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் மே பதினெட்டோட எல்லாமே மௌனிக்கப்பட்டது. எனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பது பதினெட்டு வந்து அவன் வெற்றி விழாவாக அவன் கொண்டாடும் போது புலம்பெயர் நாடுகளில் வந்து மே பதினெட்டோடு இனப்படுகொலை இன அழிப்பு நாளாக இங்கே வந்து பிரகடனப்படுத்தி நாளாந்தம் அந்த மக்கள் ஐரோப்பா தமிழர் வாழும் பகுதி அனைத்திலையும் வந்து அந்த எதிர்போராட்டமாக அந்த இனப்படுகொலைக்கு எதிராக எங்களுக்குரிய நீதிக்குரிய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேசிய தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம், அவர் ரொம்ப பெரிய பெருந்தலைவருக்கு நாங்கள் செய்யாமல் இருக்க போறோம்னு பல பல பேர் வந்து கிளம்பி இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய கேள்வி, உங்களையும் எந்த தலைவன் வளர்த்தானோ அதே தலைவன் தான் என்ன வளர்த்தவன். அநேகமா இது செய்ய போறாக்கள் எனக்கு பின்னால இணைஞ்சு கொண்டவே அல்லது நான் போன காலத்துக்கு இணைஞ்சு கொண்டவே தான் இதுக்கு வழிகட்டு நிற்கிறீங்கள். பெரும்பாலும் இதுக்கு முன்வரமாக நிற்கிறார்கள் எங்களுக்கு பிறகு பயணிச்சாக்கள் நீங்கள். சரி, இதுல வந்து முன்னுக்கு பின்னுக்கு போறதை விட்டுட்டு இந்த இலட்சியத்தை யார் கையில் எடுத்துக்கொண்டு போறோம்னா, இந்த தேசிய தலைவர் ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்தின் விடுதலைக்காக கொள்கை அடிப்படையில இந்த சர்வதேசம் எத்தனையோ ஆசைகளை காட்டினது. எண்பத்தேழு இந்தியா காட்டினது, அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நோர்வே காட்டியது, இந்த ஐரோப்பா நாடுகள் காட்டியது. எல்லா ஆசைபாசைக்கும் இணங்காமல் ஒட்டுமொத்தமான தீர்வு எங்களுக்கு தமிழீழம் என்ற ஒரு முடிவோடு அவர் பயணிச்சார். அந்த முடிவோடு அந்த ம அந்த தலைவனை நம்பி எத்தனையோ போராளிகளும் போய் கரும்புலியாக வீரச்சாவடைஞ்சார். அந்த மக்கள் கூட அந்த தலைவனுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த தலைவன்ற மூச்சு காத்து நிற்கும் வரையும் அல்லது அந்த தலைவன்ற குரல் பதிவு வெளியில வந்து வரும் வரையும் அந்த மக்கள் அந்த தலைவனோட நின்றது. கடைசி ஏழாவது அண்டைக்கு அந்த மக்களும் இராணுவத்திட்ட போனவர்கள். அப்படியான வீரம் படைச்சங்கிற மக்களும் அந்த மண்ணில வாழ்ந்தவ. ஆனால் நீங்கள் இப்ப என்ன செய்ய போறீங்கன்னா அவருக்கு படம் வைக்கிறதுக்கு திரிகிறீங்க. உங்களை படம் வைக்க போற திரிகிற மற்ற போராளிகள் இன்றைக்கு எத்தனையோ போராளிகள் அவரால் வளர்க்கப்பட்ட போராளிகள் இன்றைக்கு இங்க வந்து மௌனமாக இருக்கிறார்கள், எதுக்குமே செய்யலை. அவர்களும் குற்றவாளிகள். ஏன்னா இந்த மக்கள் இவ்வளவேத்த சாவுக்கும் இவ்வளவேற்ற மாவீரருக்கும் அவையும் பதில் சொல்லணும். ஏதோ நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் போராடினா கடைசி வரை முள்ளிவாய்க்கால் நின்னுட்டோம் என்று சுருண்டு கொண்டு வெளிநாடு வழியே வீடு வழியே படுத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் இது ஒரு வெட்கக்கேடு. என்னன்னா இந்த மக்கள் இந்த சாவுக்கு நீங்களும் தான் காரணம். தனியே ஸ்ரீலங்கா அரசாங்கம் காரணம் இல்லை. அவனங்களை அழிச்சவன் நீங்களும் நின்றுட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்புறம் மௌனமா இருக்கிறீங்களோ நீங்களும் குற்றவாளிகள் தான். அதை விட இன்றைக்கு இந்த தலைவருக்கு படம் வைக்க போறோம்னு வலிக்கிற உங்களுக்கு சொல்லக்கூடியது இன்றைக்கும் எங்கட மண் ஆக்கிரமிப்புல இருக்கு. அந்த தலைவன் என்னத்தை எதிர்பார்த்தானோ அவ்வளவும் இன்றைக்கு சுக்கு நூறா போய் இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்புல இருக்கின்ற எங்க போனாலும் ஸ்ரீலங்காட போலீஸும் ஆமியும் புலனாய்வுத்துறையும் சிங்கள ஆக்கிரமிப்பும் புத்த விகாரங்களும் முளைச்சு கொண்டே வருது. ஆனா இது சார்ந்து தடுக்கிறக்கூடிய எந்த முயற்சி நீங்கள் எடுக்கல. அதாவது இந்த படம் வைக்க வலிக்கிற ஆக்கள் இருக்கிறீங்களோ நீங்கள் எந்த முயற்சியும் எந்த போராட்டத்தையும் புலம்பெயர் நாட்டில் நீங்கள் ஈடுபட இல்லை. நீங்கள் அரசியல் துறை என்றார்கள் ஒரு பகுதி, ஒரு பகுதி தமிழீழ விடுதலை புலிகள் அரசியல் துறை என்றவே, அல்லது நாங்கள் முன்னாள் போராளிகள் கட்டமைப்புன்றதும் போராளி என்ற நீங்கள் உங்கள்கிட்ட இந்த கேள்வியை வைக்கிறேன். இன்றைக்கு அந்த இனத்தை அழிச்சவன் இன்றைக்கு சைக்கிள் திரிகிறான் ஊருக்குள்ள. இன்றைக்கு இந்த ஸ்ரீலங்கா அரசோட மஹிந்த ராஜபக்சாவோட சேர்ந்து காட்டி கொடுத்தவன் பிள்ளையான் கருணா இன்றைக்கு அவங்க வன்னி நிலப்பரப்பு எங்கும் திரிகிறாங்க, திருவண்ணாமலை மட்டக்களப்பெல்லாம் திரிகிறாங்க. இன்றைக்கு அவங்கள் அவ்வளவு பேரும் எங்கட இனத்தை அழிச்சு போட்டு இன்றைக்கு சவாரி விட்டு கொண்டு திரிய நீங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டு அந்த காட்டி கொடுத்தவனுக்கு அந்த துரோகிக்கு உரிய தண்டனை கொடுக்க உங்களுக்கு வக்கில்லை. யாருக்கு? இந்த தலைவற்ற படத்தை வச்சு அஞ்சலி செலுத்த போற உங்களுக்கு அதுக்கு வக்கில்லை, அதுக்கு தைரியம் இல்லை, அதுக்கு உங்களோட ஆளுமை இல்லை. உங்களோட நான் சொல்லக்கூடியது இந்த தலைவனுக்கு படம் வைக்க எவன் வலிக்கிறீங்களோ நீங்கள் முதல்ல அவற்றை இலட்சியத்தை நிறைவேற்றும். அவர் எந்த இலட்சியத்துக்காக ஆயுதம் ஏந்தி போராடினாரோ, நீங்கள் எல்லாரையும் வளைச்சு கொண்டு நின்றாரோ அதை நிறைவேற்றாமல் நீங்கள் சும்மா சனி ஞாயிறுல லீவு நாளையில இந்த வலைதளங்கள்ல போய் நின்றோட மீட்டிங் வச்சுட்டு படம் ஒரு நாளைக்கு போய் படத்தை வச்சுட்டு தப்பி ஓடலாம்னு மட்டும் நினைச்சு கொள்ளாதேங்க. முதல்ல நீங்கள் ஆம்பளை என்று நீங்கள் உங்களை நீங்கள் ஒரு ஆம்பளை, நான் ஒரு வீரன் என்று நீங்கள் சொல்லணுமாக இருந்த படம் வைக்க வலிக்கிற நீங்கள் முதல்ல புள்ளையான காலி பண்ணுங்கோ, கருணாவை காலி பண்ணுங்க, டக்ளஸை காலி பண்ணுங்க என்கிற தலைவனை வச்சு இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. எத்தனை பேர் யாழ்ப்பாணத்துல திரிகிறாங்க, வன்னியில திரிகிறாங்க, திருவண்ணாமலை மட்டக்களப்பில் திரிகிறாங்க. அவ்வளவு பேருக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய ஒரு விடுதலை என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டு இதுதான் தமிழீழம், இதுக்காண்டி தான் எங்களோட தலைவன் நின்றார், இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம், எங்கள் தலைவனை அஞ்சலிக்கிறோம்னு சொல்லுங்க, உங்களை பின்னால் நான் பெற தயார். இது ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு ஐரோப்பா நாடுகளை போராட்டத்துல நீங்கள் இந்த படம் வைக்க வலிக்கிட்டாக்களும் சரி, தலைவன்ற மகள் நிற்கிறாண்டு பேக்காட்டி காசு வாங்க வலிக்கிட்டாக்களும் நீங்கள்லாம் இந்த போராட்டத்தை எத்தனை இடத்து போராட்டத்தை கலந்து கொண்ட நீங்கள் எத்தனை நாடுகளை நீங்கள் எங்கட விடுதலை போராட்டம் இப்படி அழிக்கப்பட்ட இனத்தின் விடுதலைக்காக போராடினீங்கள். இந்த ஐநா திடல்ல நீங்கள் எத்தனை பேர் அந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க? இந்த படம் வைக்கிறார்களும் சரி, இந்த இருக்குன்னு சொல்லி பாசி இருக்கிறாங்களே, எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் நிற்கிறீங்க? தனி ஒரு மனிதனாக பன்னெண்டு ஆண்டு காலமாக இந்த ஐநா திடல நின்று சித்தமும் சதையும் உள்ள படங்களை அள்ளி போட்டு குமிச்சு போட்டு தனி ஒரு மனிதனாக நிற்கிறார். அதுல எத்தனை பேர் ஆதரவு தந்த நீங்கள்? எத்தனை பேர் என்னோட கதைச்ச உங்களுக்கு என்ன உதவி தேவை, நான் அடுத்த கட்ட என்ன செய்யலாம், எத்தனை பேர் கதைச்ச நீங்கள்? இந்த போராளி என்று சொல்ற நீங்கள், தளபதி என்று சொல்ற நீங்கள், எத்தனை பேர் கதைச்ச நீங்கள்? ஆனால் அவருக்கு படம் வைக்கிறதுக்கு மட்டும் சவாரி விட்டுக்கொண்டு மேடை ஏறுறதுக்கும் இதெல்லாம் காரணம் யாருன்னா நீங்கள் தான். நீங்கள் அன்னைக்கு படம் வைக்கவும் காசு இயக்கம் வலிக்கிறீங்களே தவிர அன்னைன்ற இலட்சியத்தை கொண்டு அடுத்த கட்ட நகரத்துக்கு எத்தனை போராளிகள் நீங்க வலிக்கிட்டு இருக்கிறீங்க? எத்தனை பேர் வலிக்கிட்டுறீங்க? இன்றைக்கு நீங்கள் உருப்படியான வேலையை இந்த புலம்பெயர் நாட்டில் செய்திருந்தால் இன்றைக்கு தெரு தெருவழியை தண்ணி அடித்தவன் இன்றைக்கு இந்த எங்களுடைய அமைப்புகளை அங்கங்கு வழி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. முழுக்கருக்கும் காரணம் நீங்கள். முதல்ல நீங்கள் அன்னைன்ற படம் வைக்கிற முதல்ல சுபாஷ் சந்திரபோஸ் கூடி நாங்கள் எங்கட பயிற்சி முகாமில் சுபாஷ் சந்திரபோஸ் வச்சு தான் நாங்கள் படித்தோம். நாங்கள் இப்படித்தான் சுபாஷ் சந்திரபோஸ் போராடினவர் உண்டு. எத்தனை நாட்டு விடுதலை போராட்டத்தை எங்களை படிப்பிச்சவர். அது மாதிரி இன்றைக்கும் எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு செய்து காட்டி அங்க பாடம் படிச்சு நாங்கள் அவர்கள்ட்ட இன்றைக்கு எங்களுடைய அண்ணன் வந்து அண்ணன் வந்து வழிகாட்டிக்கிறார் இப்படி செய்யணும். அந்த வழியை செய்கிறதுக்கு வக்கில்லாமல் இன்றைக்கு நீங்க மே பதினெட்டு பதினாலுக்கு படம் வச்சு அஞ்சலி செய்ய வெக்கம் இல்லையோ உங்களுக்கு? நீங்கள் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், இந்த தலைவருக்கு படம் வைக்கிறோம் அஞ்சலி செய்கிறன்ற நீங்கள் அவர் சொன்ன இலக்கை அடைஞ்சு போட்டு அதுக்கு பிறகு வெற்றியாளராகவே நின்று கொண்டு படத்தை வைங்க, உங்களுக்கு பின்னால நான் பார். அது வரையும் எவனுக்குமே உரிமை இல்லை அவரை தூக்கி அடையாளம் வைக்கவோ இல்லை அவர் விடுதலை புலிகள் என்று சொல்றதுக்கோ அல்லது விடுதலை புலிகள் அரசியல் துறை என்றோ விடுதலை புலிகள் தலைமைச் செயலம் என்று சொல்றதுக்கு இந்த ஐரோப்பா நாட்டிலேயோ இலங்கையிலேயோ எவனுக்குமே வந்து உரிமை இல்லை. அது மௌனிக்கப்பட்ட மௌனிக்கப்பட்டதானே. இதை கையிலே எடுங்கோ, அங்க தண்டனையை கொடுங்கோ. சவாரி விடுறான் எங்கட மண்ணை அழிச்சவன் இந்த ஸ்ரீலங்கா அரசோட சவாரி விடுறான், எங்க மக்கள்கிட்ட வாரான். உங்களை வெக்கம் இல்லையோ உங்களுக்கு? அவன் அங்க அலைய விட்டு உங்களுக்கு இங்க படம் வைக்கிறதுக்கு. நீங்க ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளையாக இருந்தால் அவன் கருணா பிள்ளையான் டக்ளஸ் போன்ற எங்கட மண்ணை சிதைச்சவன். ஏன் எங்கட பெண்களை சூரியாடிய இராணுவ தளபதிகள் எல்லாரும் அங்க நடமாடுறாங்க. அவங்களுக்கு ஒரு வழி பண்ணி போட்டு தலைவர் படம் வைக்கவாங்க. அது அப்புறம் பார்ப்போம். நீங்க ஆம்பளை அதை நிரூபிங்கோ, இல்லைன்னா நீங்க செய்யல. அது நீங்க படம் வைக்க வலிக்கிட்டு உங்களுக்கு தான் சொல்றோம். நீங்கள் ஆம்பளைகளாக இருந்தால் நான் சொன்ன விஷயத்தை அங்க செய்து போட்டு படத்தை வைங்க உங்களோட வாரம். நன்றி, வணக்கம்.
புலிகள் மடிந்தாலும் தமிழ் வீரம் விலை போகுமா?